நாம எல்லா செல்வங்களையும் தருகின்றவர் வேறு யாரோ என்று எண்ணுகிறோம். எல்லா செல்வங்களுக்கும் அதிபதியாக விளங்கக்கூடியவன் சிவபெருமான். சுந்தரமூர்த்தி சுவாமிகள் விருத்தாச்சலம் போகிறார், விருத்தகிரீஸ்வரர் போறார். பரமநாச்சியார் சொல்லி அனுப்பிச்சிருக்கிறார், சாமி கொஞ்சம் பொருள் தேவை, அடியார்களுக்கெல்லாம் வஸ்திரம் கொடுக்கணும், அன்னம் பாலிக்கணும், நிறைய செலவு இருக்கு, நீங்க கொஞ்சம் வரும்போது தலைப்பயணம் முடிஞ்சு வரும்பொழுது கொஞ்சம் செல்வத்தோடு வாருங்கள் அப்படின்னு அந்த அம்மையார் சொன்னாங்க. தனக்கு கேட்கல, நல்லா புரிஞ்சுக்கணும். சரின்னு சொல்லிட்டு வந்தார். திருமுதுகுன்றம் வருகிறார். அங்கே பெருமான்கிட்ட வந்து அங்கே நிற்கிறார். பொருள் தருவாரான்னு எதிர்பார்த்து அந்த திருக்குறிப்போடு பார்க்கிறார். பெரியவங்களுக்கெல்லாம் பெருமான் அங்கிருந்து திருக்குறிப்பு வழங்குவார். இப்போ நமக்கு வழங்காததுக்கு காரணம் என்ன? நமக்கு த தருவார், நம்மளால் புரிந்து கொள்ள முடியாது. சாமிக்கு முன்னால் போய் நின்று நின்று உருகி மனம் ஒன்றித்து அங்கே நிற்கிற பொழுது நமக்கு திருக்குறிப்பு தெரியும். ஒன்றி இருந்து நினைமின்கள் உந்தமக்கு ஊனமில்லை, கன்றிய காலனை காலால் கடிந்தான் அடியவர்க்காக சென்று தொழுமின்கள் சிற்றம்பலத்துள் நட்டம்னு அப்புறம் சுவாமி சொல்லுகிறார். அப்ப சுவாமி அங்கே போய் நிற்கிறார். நமக்கு பொருள் வேண்டுமே, பெருமான் தருவாரா இங்கே என்னன்னு நிற்கிறார். ஒன்றும் நோ ரிப்ளை. பார்த்தார். உடனே என்ன பண்ணார்? ஒரு பதிகம் பாடுகிறார். அந்த பதிகம் யாருக்காக பாடுறார்? தனக்கு மட்டும் பாடல. இனிமே யார் வந்து நின்று கேட்டாலும் பெருமான் இப்படி டிலே பண்ணக்கூடாதுங்கிறதுக்காக ஒரு பதிகம் பாடுறார். நஞ்சி இடை இன்று நாளை என்று உம்மை நச்சுவார், துஞ்சியிட்டால் பின்னை செய்வதன் அடிகேள் சொலீர். நஞ்சி இடை இன்று நாளை என்று உம்மை நச்சுவார், துஞ்சியிட்டால் பின்னை செய்வது என் அடிகேள் சொலீர். பஞ்சு இழப்புட்டில் கீருமோ பணியீரருள், முஞ்சியிடை சங்கம் ஆர்க்கும் முதுகுண்டீரே.
சொல்றார், வரவன் உன்கிட்ட நீ கொடுப்பேன்னு நம்பிட்டுத்தானே வரான். அப்படி வந்து நின்று எனக்கு குடுசாமின்னு கேட்கிற பொழுது நீ உடனே கொடுத்துட்டா என்ன, ஏன் லேட் பண்ற? நீ கொஞ்சம் தாமதிக்கிற, அவன் உடனே என்ன பண்றான், சரி சாமி நாளைக்கு தருவார் போல இருக்கு அப்படின்னு கிளம்பி போயிடுறான். சரி அடுத்த நாள் வரானே கொடுப்பேன்னுட்டு, அடுத்த நாளாவது நீ கொடுக்கணுமா இல்லையா? நீ அடுத்த நாளே என்ன பண்ற, பேசாம கல்லுளி மங்க மாதிரி உட்கார்ந்துருக்க. அவனும் பார்க்கிறான், இன்னைக்கும் கொடுக்கலையே, ஒருவேளை நாளைக்கு கொடுப்பாரோ அப்படின்னுட்டு போறான். இப்படி தினம் வருவதும் போவதுமாக இருந்து நஞ்சி நஞ்சு போறான்ட்டார். செருப்பு தேஞ்சிருச்சு. நஞ்சி இடை இன்று நாளை என்று உம்மை நச்சுவார். நச்சுதல்னா விரும்புதல்னு அர்த்தம். சாமி இப்படி நீ தாமதப்படுத்திக்கிட்டே இருக்கிறீரே, அடியார் வந்து ஏதாவது கேட்கிற பொழுது தாமதப்படுத்திக்கிட்டே இருக்கிறீரே, நான் ஒரு கேட்கிறேன், ஒரு வேளை வந்து கேட்கிறவன் இறந்து போயிட்டான்னு வச்சுக்கோ, நீ என்ன பண்ணுவ? ஐயோ நேற்று கூட வந்து கேட்டானே, கொடுத்துருக்கலாமே, இறந்து போயிட்டானே அப்படின்னு வருத்தப்படுவியா இல்லையா? வருத்தப்படுவியா இல்லையா? அந்த மாதிரி நீ வருத்தப்படாமல் இருக்கிறதுக்கு ஒரு வழி சொல்றேன். எப்ப எந்த அடியார் யார் வந்து உன்னை எது கேட்டாலும் அப்பவே உடனே கொடுத்துரு என்று சொல்லுகிறார் சுந்தர். லேட் பண்ணாத. நஞ்சு இடை இன்று நாளை என்று உம்மை நச்சுவார், துஞ்சி இட்டால் இறந்து போயிட்டார். பின்னை செய்வதென் அடிகேள் சொல்லி, என்ன செய்ய முடியும் சொல்லு, இறந்து போயிட்டது. நீ ஏன் லேட் பண்றேன்னு தெரியுது. ஏன் லேட் பண்றேன்னா கேட்கிறவனுக்கு எவ்வளவு கொடுக்கலான்னு யோசிக்கிற. இந்த யோசிக்கிறதுலயே டைம் போகுது. சாமி உங்களுக்கு ஒரு ஒன்று சொல்றேன், இந்த பாட்டில்ல பஞ்சை அடைக்கும் போது, உதாரணம் சொல்றாரு பாருங்க, பாட்டில்ல பஞ்சை வச்சு அடைக்கும் பொழுது அந்த பாட்டில்ல எவ்வளவு பஞ்சு கொள்ளும்? எவ்வளவு வேணா கொள்ளும். அடைக்க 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 பாட்டில் உடையுமா? பாட்டில் உடையுமா? எவ்வளவு பஞ்சு போட்டாலும் பாட்டில் தாங்கும். நீ எவ்வளவு கொடுத்தாலும் நாங்க தாங்குவோம். பஞ்சு இட புட்டில் கீருமோ? கீருமோ? பாட்டில் உடைஞ்சிருமா? பனியீர் அருள் முஞ்சி இடை சங்கம் ஆர்க்கும் முதுகுன்றீரே. முதுகுன்று, திருமுதுகுன்று, விருத்தாச்சலம், பழமலைநாதர்னு பேர் அதுக்கு, பழைய பேர். இப்படி பாடின உடனே சாமிக்கு சுர்ருன்னு அடிச்சு, சாமிக்கு சுர்ருன்னு அடிச்சு. உனக்கு என்ன இப்போ காசு தானே வேணும், வாங்கிக்க அப்படின்னு கொடுத்தாரு. எவ்வளோ கொடுத்தாரு தெரியுமா? எவ்வளோ கொடுத்தாரு தெரியுமா சாமி அங்கே அவருக்கு?
பன்னெண்டாயிரம் பொண்ணு கொடுத்தார். பன்னெண்டாயிரம் பொண்ணு கொடுத்தார். இப்போ இந்த கேள்வி கேட்கும்போது எவ்வளோ பதில் தாமதமாக வருது. இப்போ அடுத்தது ஒரு கேள்வி கேட்குறேன் பாருங்க, பதில் எப்படி குயிக்காக வருது பாருங்க. ஒரு பவுனுக்கு எத்தனை கிராம்மா? பார்த்தீங்களா, அது டக்குன்னு வந்துடும். எட்டு கிராம். ஒரு பவுனுக்கு எட்டு கிராம், பன்னெண்டாயிரம் பவுனுக்கு எத்தனை கிராம்? தொண்ணூற்றி ஆறாயிரம் கிராம். கிட்டத்தட்ட ஆயிரம் கிலோ, கிட்டத்தட்ட ஒரு டன். ஒரு டன் தங்கம் கொடுத்திருக்கிறார் சிவபெருமான் தன் அடியாருக்கு. சார், அஞ்சு கண்டத்தில் ஒரு சாமி கொடுத்ததில்லை சார். நம்மால் கொடுத்தாருன்னு வச்சுக்க, கூரையை பிச்சுட்டு கொடுப்பார். அதை தூக்கிட்டு போக முடியுமா? ஒரு டன் தங்கத்தை இவர் தூக்கிட்டு போக முடியுமா? கொடுத்துட்டார் பாருங்க. நம்மால் கேட்டாரு, நான் எடுத்துட்டு போறதுக்காக கொடுத்தியா இல்லை பார்க்கறதுக்காக கொடுத்தியா? இதை நான் எப்படியா எடுத்துட்டு போவேன் அப்படின்னு கேட்டார். இப்போ எதுக்கு இதை சொல்ல வருகிறேன் அப்படின்னு கேட்டால், அதை அவர் மணிமுத்தாறில் போட்டு அங்கே திருவாரூர் குளத்தில் எடுத்தார். அதெல்லாம் உங்களுக்கு தெரியும். அள்ளி கொடுக்கறதுக்கு சிவபெருமான் மாதிரி யாராலையும் முடியாது. பெருமான் கருணையே வடிவமானவர்.